பசுபதி பாண்டியனை வந்து கொன்னாங்க. அவர் தலைமறைவா இருந்து எல்லா தொடர்பையும் துண்டிச்சிட்டு இருந்தார். அப்படியும் கண்டுபிடிச்சு போய் வெட்டி கொண்டுட்டாங்க.
திண்டுக்கல் கிட்ட இருந்தாருன்றது தகவல்.
ஆமா, அப்படி சொன்னாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு வராங்க. திருநெல்வேலி கோர்ட்டுக்கு போயிட்டு வரும்போது ஸ்ரீவைகுண்டம் பாலத்துல ரெண்டு பக்கமும் லாரியை வந்து நிறுத்தி தப்பிச்சு ஓட முடியாம சுத்தி வளைச்சிட்டாங்க. இவங்க வெடிகுண்டு வீச அவர் வந்து பசுபதி பாண்டியன் பாலத்துல இருந்து குதிச்சிட்டாரு கீழே. அவங்க மனைவி ஜெசிதா பாண்டியன் வழக்கறிஞர், அவங்க இறந்துட்டாங்க, அவரை வெட்டி கொண்டுட்டாங்க. இப்படி வந்து அந்த பகைங்கிறது வந்து அது அடுத்தடுத்த தலைமுறைகள் அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுக்கு நான் விசாரிச்ச வகையில் அதுக்கு என்ன முடிவுன்னு யாருக்குமே தெரியலன்னு தான் சொல்றாங்க.
இப்ப எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் வந்திருக்கிறாங்க?
அப்புறம் சமீபத்துல ஒரு 7 பேர் என்னமோ வெட்டி கொன்னாங்க அப்படின்னு.
deepak pandian ஒருத்தர் வெட்டப்பட்டாரு.
ஆமா, கொன்னாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை. அதுல வெங்கடேஷ் பண்டியருடைய அந்த சமாதியிலலாம் கொண்டு போய் வச்சுட்டு வந்தாங்கன்னு. அப்புறம் பதிலுக்கு இவங்க போய் அங்க உள்ள போய் அவங்கள இப்படி மாத்தி மாத்தி கிட்டத்தட்ட ஒரு 3 தலைமுறையா வந்து அதை அதிகாரப்பூர்வமா ஒரு 30 கொலைகளுக்கு மேல நடந்திருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் இதுக்கு வெளியே வந்து அது 200 கொலைகளுக்கு மேல நடந்திருக்கும் அப்படின்றாங்க.
அவங்களும் பசுபதி பாண்டியன் எதிராக இருக்காருங்கிறதுக்காக இந்த சமூகங்கள் மொத்தமும் நம்மளுக்கு எதிர் அப்படியும் சொல்ல மாட்டாங்க.
அதைத்தான் இல்ல அது குடும்ப பிரச்சனைன்றதுதான் எல்லாருக்கும்.
அப்ப அது சாதி பிரச்சனையா இல்ல. அப்புறம் ஏன் மாரி செல்வராஜ் ரெண்டு சமூகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைய
அது எந்த நேரமும் அப்படி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், வந்து 2 கட்சிகளுக்கு இடையிலான பிரச்சனை 2 சமூகங்களுக்கு இடையிலான பிரச்சனையா மாறிச்சு. வேற 2 சமூகங்களுக்கு இடையிலான பிரச்சனை வேற ஒரு சமூகத்துக்கு இடையிலான பிரச்சனையா மாறுது. அது ஏன் சொன்னேன்னா நாளைக்கு இது நடக்கலாம்.